ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபர்ஸ்ட் இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஐந்தாவது மாதமான மே மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. மே மாதமானது ரொம்பவே முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். மே மாதத்தில் நிறைய கிரகங்களிடையே மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் மே மாதம் என்ன நடக்குங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த வீடியோ சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ சிம்ம ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி மே மாதங்கிறது ஆங்கில மாதத்தில் ஐந்தாவது மாதம். இந்த மாதம் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேசத்துலேயும் ரிஷபத்துலேயும் பயணம் செய்வார். அதனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருமண ரீதியாகவே ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அக்னி நட்சத்திரம் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் விளங்கும். அதனால் இந்த மாதத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்கணும். ஸோ திருமணம் போன்ற சுபகாரியங்கள்லாம் அவசரப்படக்கூடாது. அதனால் உங்களோட ராசிக்கு கிரகநிலைகள் பொறுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நீங்கள் நடந்து பயனடையலாம். ஸோ அதனால தான் மே மாதத்துடைய பலனை தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் மே மாத ராசி பலனை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்ம ராசியில் பிறந்தவங்க உங்களோட நட்சத்திரம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் மே மாதம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி மே மாதத்தில் முக்கியமான கிரக மாற்றங்களான குரு பயிற்சியானது இருக்குங்க. இந்த குரு பயிற்சி இருக்கிறதுனால எல்லா ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அதில் பணமழை கொட்டுமா கொட்டாதாங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த பயிற்சினால் உங்களோட ராசிக்கு மகிழ்ச்சி உண்டாகுமா உண்டாகாதாங்கிறத சொல்ல போகிறேன். அப்படி மகிழ்ச்சி உண்டாகிற மாதிரி இருந்தால் என்ன மாதிரியான மகிழ்ச்சி உண்டாகும், அதுக்கு நீங்கள் எப்படி தயாராகணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ எப்படி தயாராகணும், என்ன மாதிரி மகிழ்ச்சி உண்டாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி ஜோதிட கணிப்புகள் படி இந்த மே மாதமே ஒரு சில ராசிக்காரங்களுக்கு அற்புதமான பலன்கள் பரவலாக கிடைக்கிற மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு என்று கூறுறாங்க. அது உங்கள் ராசிக்காரங்களுக்கு இருக்கா என்பதை குறித்து தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ ஒரு புது வருடம் ஆரம்பித்தாலும் சரி, ஒவ்வொரு மாதம் பிறக்கும் போதும் சரி, அந்த மாதமும் அந்த வருடமும் எப்படி இருக்குங்கிற எதிர்பார்ப்பு அனைவரிடத்துலையுமே இருக்கும். இருப்பினும் கிரகங்களுடைய மாற்றத்தை பொறுத்து நம்மளுடைய ஜாதகத்துக்கு சுப மற்றும் அசுப பலன்கள் கிடைக்கும். அதுதான் உண்மை. நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் நவக்கிரகங்கள் எப்படி அந்த மாதம் அமைந்திருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு சுப மற்றும் அசுப பலன்கள் குறிப்பிடப்படும். அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு மே மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதமாக உங்களுக்கு இருக்குதா என்பதை இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நவக்கிரகங்களில் முக்கிய கிரகங்களுடைய இடமாற்றம் இந்த மே மாதம் நிகழ்கிறது. இதனுடைய தாக்கம் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே இருக்கும். அதில் உங்கள் ராசிக்கு என்ன தாக்கங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஜோதிட கணிப்புகள் படி இந்த மே மாதம் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கிற மாதிரி தான் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. அது உங்கள் ராசிக்கா இருக்கா இல்லையா என்பதை வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இருந்ததுன்னா என்ன மாதிரியான பலன்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் ராசியும் லக்னமும் சிம்மமாக இருந்தால் இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சிம்ம ராசிக்கு மே மாதம் இப்படி தான் இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த விஷயங்களெல்லாம் சிம்ம ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டும். மெயினாக உங்கள் ராசிக்காரங்களுக்கு மே மாதம் தொழில் வளர்ச்சி எப்படி இருக்கும், வேலை எப்படி இருக்கும், திருமணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து வீடியோ பார்த்து உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு இந்த மே மாதம் கிரகங்களுடைய சஞ்சாரத்தினால ஏற்றிறக்கமாக இருக்க போகுது. உங்கள் ராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே அஷ்டம சனி துவங்கி இருக்கு. இந்த மாதத்தின் நடுப்பகுதியில் ராகு கேது பயிற்சி நடக்க இருக்கு. இதனால் உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில கிரகங்கள் சாதகமான இடங்களில் சஞ்சரிக்கு. அதனால் மே மாதம் இப்படி தான் இருக்கும், இந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ எப்படியெல்லாம் இருக்கும், என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இப்போ உங்களோட ராசிக்கு சொல்கிறேன். இனி வீடியோவை ஃபுல்லாக வந்து கன்டினியூ பண்ணுங்கள். சிம்ம ராசிக்கு மே மாதம் பொதுவாக என்ன நடக்கும் அப்படிங்கிற பொது பலனை ஃபஸ்ட்டு சொல்கிறேன். பொது பலன் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மே மாதம் உங்கள் ராசினருக்கு முக்கியமான கிரகங்களுடைய சஞ்சாரம் ஒரு விதத்தில் சாதகமாகவும் ஒரு சில விதத்தில் சோதனைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பிலும் இருக்குது. மே மாதம் நடுப்பகுதியில் இருந்து வருமானம் அதிகரிக்கும், தொழில் வளர்ச்சி அடைவீங்க.
வேலைகளில் இருந்த நெருக்கடிகள் உங்களுக்கு குறையும். வாழ்க்கை துணையால் ஆதாயமானது அதிகரிக்கும். அதே நேரத்தில் மனவிரத்த தேவையில்லாத மனக்குழப்பங்கள், சின்ன விஷயத்தை கூட முடிக்க முடியாமல் சிரமப்படுவது உள்ளிட்ட சங்கடங்கள்லாம் ஏற்படும். இந்த மாதிரி சங்கடங்கள் ஏற்படுறதுனால மனதை ஒருநிலைப்படுத்த இந்த மாதம் ஃபுல்லாக யோகா, தியானம் போன்றவற்றை செய்யணும். அந்த மாதிரி செய்கிறதுனால உங்களுடைய மனதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதனால் அந்த மாதிரி செய்ய முயற்சி பண்ணுங்க. அப்புறம் சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த மே மாதத்தில் காதல், திருமணம் மற்றும் குடும்ப உறவுகள் எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். இதில் என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதம் நிலவக்கூடிய கிரகங்களுடைய அடிப்படையில் திடீர் திருமண யோகமானது ஏற்படும். குறிப்பாக வேற்றுமொழி, வேற்று இனத்தவர்களை திருமணம் செய்யக்கூடிய யோகமானது உங்களுக்கு அமையும். இருப்பினும் அவசரப்பட்டு முடிவெடுப்பதை தவிர்க்க வேண்டும். மீறி எடுத்தீங்கன்னா அது உங்கள் காதல் வாழ்க்கைக்கு பாதிப்பாகும். ராகு கேது பயிற்சியால் குடும்பத்தில் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டால் கூட குரு பார்வை இருக்கு, எளிதில் சமாளித்து விடலாம். பொறுமையை காக்கணும். குடும்ப உறவுகளிடம் பொறுமையாக விட்டு கொடுத்து செல்லணும். இதெல்லாம் உங்களுக்கு அவசியமாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த அவசியத்துக்கேற்ப செயல்படணும். ஸோ சிம்ம ராசிக்காரங்க காதல், திருமணம் மற்றும் குடும்ப உறவில் இப்படிப்பட்ட பலன் உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த மே மாதம் நிதிநிலை எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். நிதிநிலையில் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு கடந்த சில மாதங்களோடு ஒப்பிடும் பொழுது இந்த மே மாதம் பொருளாதார நிலை மற்றும் பணவரவு திருப்திகரமாக இருக்கும். ஆக்சுவலி திடீர் வரவு, திடீர் அதிர்ஷ்டம், நீண்ட நாட்களாக வரவேண்டிய தொகை இந்த மாதிரி உள்ளிட்டவெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பெரும்பாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கு நிதிநிலையில் பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. தேவையில்லாத விஷயங்களுக்கு கடன் வாங்குவது, பங்கு சந்தை முதலீடு மற்றும் பெரிய அளவில் முதலீடு செய்வது உள்ளிட்டவெல்லாம் தவிர்க்கணும். இதெல்லாம் நீங்கள் தவிர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ இது நிதிநிலையில் உங்களுக்கு இந்த மாதம் இப்படி தான் இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு உங்கள் ராசிக்காரங்களுக்கு வேலை, தொழில், வணிகம் இதில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். இதில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்காரங்களுக்கு நீண்ட காலமாக வேலையில் எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வு மற்றும் இடமாற்றம் ஆகியவை ஊதிய உயர்வோடு மே மாதம் இரண்டாம் பாதைக்கு பிறகு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கும். புதிய வேலை தேடுபவர்கள் தாராளமாக அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். குரு பயிற்சிக்கு பிறகு தொழில் ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் பெரிய முதலீடுகளை தவிர்க்கிறது நல்லது. மீறி நீங்கள் தவிர்க்கலனா அதனால் உங்களுக்கு தான் நஷ்டம் ஏற்படும். இது தொழில் ரீதியாக உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். அப்புறம் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது எதில் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. சிம்ம ராசிக்காரங்க நிதிநிலை மற்றும் பொருளாதாரம் நன்றாக இருந்தால் கூட எந்த விஷயத்திலும் அவசரப்பட்டு முடிவெடுப்பதை தவிர்க்க வேண்டும். புதிய முயற்சிகளை பலமுறை சிந்தித்த பிறகு செயல்படுத்த வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பேச்சில் நிதானம் அவசியம். விநாயகர் வழிபாடு செய்தீங்கன்னா மனக்குழப்பத்தை தீட்டி தெளிவை ஏற்படுத்தும். அதனால் அதை செய்யுங்க. அவ்வளோதாங்க, உங்களோட ராசிக்கு இந்த மாதம் இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் பார்த்தது போல் இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் மேச சாரி சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை இந்த வீடியோவில் அவங்களும் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து இந்த மாதம் பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ண.